அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் இன்று மாத்தூரில் அனாதை இல்லத்திற்கு உணவு வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். சதக்கா திட்டத்தின் செயலாளர்களுக்கும் உதவி செய்த சகோதர சகோதரிகளுக்கும் ஜஸாக்கல்லா ஹைரன். சதக்கா திட்டத்தின் சமூக சேவை தொடர்ந்து சிறப்பாக செயல்பட அனைவரும் துவா செய்யுங்கள். நற்பணியில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் முயற்சியில் சதக்கா திட்டத்தின் தலைவி மகள் சாஜிதா பானு அவர்களின் இம்மை மறுமை வெற்றிகளுக்கு அனைவரும் துவா செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பெண்களால் உருவாக்கப்பட்ட இந்த சதகா திட்டத்தின் கீழ் பல்வேறு விதமான சேவைகளை செய்து கொண்டு வருகிறார்கள் சகோதரர் அசார் அவர்களும் சகோதரி சாஜிதாபான் அவர்களும். அல்ஹம்துலில்லாஹ். இவர்களுடைய இந்த சேவைகளை வல்ல ரஹ்மான் சம்பூர்ணமாக எந்தவித குறைவுமின்றி அல்லாஹு தாலா முழுவதுமாக கபூல் செய்து கொள்வானாக.
அஜீஸ் மூஞ்சியை காட்டவே மாட்டேங்குது, நான் என்ன பண்றது?
ஆமீன். மேற்கண்ட அந்த ஊனமுற்ற பிள்ளைகள், மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகள், அவருக்கு உணவு வழங்கும் திட்டம், இதை பார்த்ததுமே நம்மளுடைய மனதெல்லாம் ஒரு விதமான உருக்கத்தில் அனைவரும் இருந்திருப்போம். நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பாருங்க, மனம் குன்றிய பிள்ளைகளுக்கு அல்லாஹு தாலா ரிசுக்க கொடுக்குறான். இந்த சதகா திட்டத்தின் மூலம் அந்த நன்மைகளை முழுவதுமாக கொள்ளையடித்து கொண்டார்கள். அல்லாஹ் அக்பர். பொதுவாகவே அல்லாஹு தாலா ஏழு விதமான தன்மைகளை நமக்கு இரவலாக கொடுத்து கொண்டே இருக்கிறான். அது அரபியில சொல்லும் பொழுது ஹயாத், இல்ம், இராதா, குதுரத், சமாத், பசாரத், கலாம். அதாவது உயிர், அறிவு, நாட்டம், பேச்சு, செவிபுலம், கேட்கும் புலன் எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா நமக்கு இரவலாக கொடுத்து கொண்டே இருக்கிறான். அந்த சிந்தனை நமக்கு வந்துவிட்டால் அல்லாஹுவினுடைய பிரியம், அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நேசம் நமக்கு அதிகமாகிவிடும். எனவே இது போன்ற ஒரு சேவைகள் நாம் செய்கின்ற பொழுது, இது போன்ற காட்சிகளை பார்க்கும் பொழுது அதிகமாக அதிகமாக நாம் அல்லாஹுக்கு ஷுக்கூர் செய்ய வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும்.
அஜீஸ் மூஞ்சியை காட்டவே மாட்டேங்குது, நான் என்ன பண்றது?
அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுகின்ற பொழுது இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டத்தனமாக இருக்கிறான். இன்னைக்கு உலகத்தெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் எல்லாருமே எனக்கு இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குது, எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்கிறோமே தவிர, இது போன்ற இந்த பிள்ளைகளை பார்க்கும் பொழுது அல்லாஹ் நம்மளை எவ்வளோ அழகாக வச்சிருக்கான்.
எவ்வளோ சௌகரியமாக வச்சிருக்கிறான், நம்மளுக்கு எவ்வளோ மன ஆற்றலை கொடுத்திருக்கிறான், நினைவாற்றலை கொடுத்திருக்கிறான், பார்வையில் தெளிவை கொடுத்திருக்கிறான், பேச்சில் தெளிவை கொடுத்திருக்கிறான், கேட்கக்கூடிய திறனில் எவ்வளோ தெளிவை கொடுத்திருக்கிறான். அல்லாஹு அக்பர். ரொம்ப மிகவும் ஒரு அற்புதமான சேவைகளை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்கள். தஞ்சை மாவட்டத்திற்கே மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். இன்னும் இவர்களுடைய சேவை பல்லாயிரக்கணக்கான மக்களை சென்று அடைய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அந்த ஒரு துவாவையும் கபூல் செய்து கொள்வானாக. மேலும் இந்த சேவைகள் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் இன்னும் உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல நியத்தில்